Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரே குருமுரளி. என்றால் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலனுங்க. மே மாத பலன். அனைவருமே மந்திலி பலன் அம்மன் அருள் டிவில தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆங்கில மாதம் கொடுக்குறீங்க, பாக்குறீங்க, தமிழ் மாதம் கொடு பாக்குறீங்க. எல்லா கிரக பயிற்சிக்குமே அம்மன் அருள் டிவில நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய மே மாசம் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகம் இருக்குது பாருங்க. இந்த மாசத்துல பாருங்க, எல்லா கிரகமும் வக்ரமா, எந்த கிரகமும் கிடையாதுங்க. எல்லா கிரகமும் வக்ர நிவர்த்தி ஆயிருச்சு. சுக்கிரன் புதன் எல்லாமே பலமா இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, உச்சமான சுக்கிரன் என்ன வேலை பண்ணும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல ரெண்டு கிரக பயிற்சி வருதுங்க இந்த மாசத்திலே. அதாவது குரு பயிற்சி, அடுத்து பாத்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி. இது உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றத்தை கொண்டாட போகுது, இதுக்கான பதிவு தாங்க இது. மே மாசம் பதினாலு பதினெட்டு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி இருக்குது. தயவு செய்து உங்க கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கூட இந்த மாசத்துல பாருங்க. மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் நிறைய சுபகாரியங்கள் நிறைய இருக்கு, பண்ணிக்கோங்க. வீட்டுல சுபகாரியங்கள் நிறைய பண்ணலாம். பதினாறாம் தேதி, பதினெட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபத்தி மூணாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி மே மாசத்துல சுப செலவு சுபகாரியங்கள் பண்ணக்கூடிய நாளாக கண்டிப்பா இருக்கும். இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. எப்போதுமே பாருங்க, தனுசு ராசிக்காரங்க குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசி எதுனா தனுசு ராசி தாங்க. நல்ல ஒரு குடும்ப பொறுப்பு எடுத்து நல்லா பொறுப்பா பார்ப்பாங்க எல்லா விஷயத்துலையும் சரி. இவங்க எதுலையுமே பாருங்க அவசரப்பட மாட்டாங்க. ஒரு பொறுமையான குணம், ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய மைண்டு கெப்பாசிட்டி, எதுலையுமே சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம், ஒரு அறிவாற்றலான ஒரு குணம், எல்லாட்டையும் அனுசரிச்சு பழகக்கூடிய தன்மைகள், ஒரு நேர்மையான குணம், நேர் வழியில போகக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க இந்த தனுசு ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும்.
தன்மானம், தன்னம்பிக்கை எல்லாமே விடா விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் எல்லாமே தனுசுக்கிட்ட அதிகமா உண்டு. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம் அதிகமா இருக்கும். ஒரு பொறுப்பான ஒரு வேலையை ஒப்படைச்சு அந்த வேலையை முடிக்கக்கூடிய ஒரு மைண்ட் கெப்பாசிட்டி தனுசுக்கு, அதாவது தனுசு ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த மே மாத பலன், மே மாசம் பிறக்குது, உங்க வாழ்க்கையில எல்லா வெற்றியா கிடைக்குது பாருங்க. ஏன்னா இது நாள் வரை வாழ்ந்ததை விட்டுருங்க, இனிமேலாச்சும் நம்ம நல்லதை செய், நல்ல ஒரு வெற்றியை பார்க்கணுங்கிற சிந்தனை உங்கள்கிட்ட நிறைய வரும். ஏன்னா நீங்க யாருக்குமே கெட்டது செஞ்சிருக்க மாட்டீங்க. எல்லா விஷயத்திலையும் நல்லது நினைக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த தனுசு ராசி தான். எல்லாத்துக்குமே ஒரு அறிவுரை சொல்லி வாழ்க்கையில இப்படிதான் இருக்கணுங்கிற ஒரு ஞானத்தை சொல்லக்கூடிய ராசி உங்க ராசி தான். உங்களுக்கு எதையுமே சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, பார்த்தவொடனே அந்த வேலையை செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கு. அதை எடுங்க நீங்க இப்ப கண்டிப்பா அந்த மாசத்துல பாருங்க, மே மாசத்துல. ஏன்னா ரெண்டு கிரக பெயர்ச்சி வருது, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. இது பயங்கரமான உங்க வாழ்க்கையை மாத்தும். ஏன்னா இது தயவு செய்து மந்தில் பண்ண பாக்குறோம்னா தயவு செய்து உங்களுடைய ஜாதகத்துல என்ன திசையை விட்டுருங்க, என்ன புத்தி நடக்குதுன்னு பாருங்க. புத்திநாதன் நல்லா இருக்காரா ஜாதகத்துல? நம்ம உடம்புல ஒன்பது கிரகங்கள் இயங்குதுங்க. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ கண்டிப்பா அந்த யோகமான நேரம் வரும்போது யோகமான பலனை கொடுக்கும். எந்த கிரகம் பலவீனமோ கண்டிப்பா அந்த பலவீன காலம் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை சந்திச்சுதான் ஆகணும். அதான் திசா புத்தி. அப்ப ஜாதகத்தை பார்த்து பிறப்பு ஜாதகத்துல என்ன புத்தி, எந்த கிரகம் எங்கேருந்து நடத்துதுன்னு பாருங்க. ஏன்னா தனுசு ராசிக்கார சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறீங்க. தயவு செய்து ஜாதகத்தை தசா புத்தியை பார்த்துட்டு பலன் கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இது பொது பலனே. ஏன்னா கோச்சார கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு இந்த மே மாசத்துல. ஏன்னா அந்த ரெண்டு கிரகத்துடைய பெயர்ச்சி எது வந்தாலும் சரி எல்லாத்துலயுமே நம்ம ஜெயிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு வரப்போகுது. அதனாலதான் இங்க நல்ல பலன் சொல்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. அதனால சொல்றேன். ஏன்னா கிரக அமைப்பை பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரக அமைப்பை பார்க்கும்போது நாலாம் இடத்துல பாருங்க, சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், ஒரு மூணு கிரகம் சஞ்சாரம் செய்யறாங்க. அதாவது மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க மேச ராசியில. ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஏழாம் இடத்துல குரு பகவான் மீன ரா அதாவது இந்த மிதுன ராசியில. அடுத்து எட்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் கடக ராசியில. பத்தாம் இடத்துல கேது. இப்ப பாருங்க இந்த மாசத்துல பாருங்க, சூரிய பகவான் கரெக்டா பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சியாகி ஆறாம் இடத்துக்கு போறாரு. எங்க? ரிஷபத்துக்கு. அடுத்து பாருங்க புதன் பகவான் இருபத்தி மூணாம் தேதிக்கும் பெயர்ச்சியாகி ஆறாம் இடத்துக்கு போறாரு ரிஷபத்துக்கு. பதினாலாம் தேதி ஆறாம் இடத்துல இந்த குரு பகவான் ஏழாம் இடத்துக்கு போய் உங்க ராசியை பாக்குறாரு அங்க. அதனாலதான் உங்களுக்கு நல்ல பலன் இருக்குங்கிற வார்த்தையை நம்ம சொல்ல முடியுது, இல்லைன்னா முடியாது. அடுத்து பாருங்க ராகு கேது, பத்துல கேது, நாலுல ராகு, இப்ப மூணுல ராகு, ஒன்பதுல கேது, ஞானத்துல கேது.
இனிமேதாங்க வாழ்க்கையை நல்ல ஒரு வாழ்க்கை உங்களுக்கு வரப்போகுது. அது சொல்லுவாங்கல்ல, ஏதோ ஒரு புண்ணியம் செஞ்சீங்க, உங்க தாத்தா ஏதோ முன்னோர்கள் ஏதோ பண்ணாங்க, இப்ப உங்களுக்கு நல்லது நடக்கிறது போனா இப்ப தனுசு ராசிக்கு நடக்க போகுது. நம்ம தாத்தா பண்ண நல்ல விஷயம் இப்ப நல்லது நடக்கும் அப்படி சொல்லணும் உங்களுக்கு. இறைவன் கண் விழித்து உங்களை பார்த்து உங்களுடைய துன்பத்தை துடைக்கக்கூடிய நேரம் தான் தனுசு ராசி. இந்த மே மாசம் மட்டும் எல்லா இதுலயுமே ஃபர்ஸ்டா வரக்கூடிய ஆளா தனுசு ராசியா இருப்பாங்க பாருங்க. எல்லா விஷயத்திலையும் சரி, எது வந்தாலும் சரி, இனிமே இவங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வரும். வாழ்க்கையில நம்ம வெற்றி ஆகணுங்கிற சிந்தனை வரும், அறிவு வரும், ஞானம் வரும், எல்லாமே வரும். இங்க நான் கெட்டது சொல்ல வரல தனுசு ராசி. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஆறாம் இடத்துல குரு இருந்தார், கண்டிப்பா பிரச்சனை இருந்துச்சு. என்ன இருந்துச்சு பிரச்சனை? பொருளாதார வருமானம் இருந்துச்சு, கடன் இருந்துச்சு, பகை இருந்துச்சு, எதிரி இருந்துச்சு, நண்பர்கள் நல்லா முதுகுல குத்திட்டான், கூட்டாளிகிட்ட பிரச்சனை இருந்துச்சு, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லை, திருமணம் பேசிக்கிட்ட போறாங்க நின்றுச்சு, பழக்க வழக்கம் சரியா இல்லை, நல்லா பழகினாலாம் சரியா ஒரு அமையலை, கூட்டாளிகிட்ட பிரச்சனை, வீடு இடத்துல பிரச்சனை, வண்டி வாகனத்துல பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய செலவை பார்த்துட்டேன். இட பிரச்சனை இருந்துச்சு, பூமி பிரச்சனை வந்துச்சு, நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கல. கேளுங்க, ஆமான்னு தான் சொல்லுவாரு. பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், தொழில் சார்ந்த விஷயத்துல ஒரு தடைகள், உடம்பு ஆரோக்கியம் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருக்கேன், எதுவுமே நல்ல ஒரு ரிசல்ட்டே கிடைக்கல. ஏதாச்சும் மருத்துவத்துல மருத்துவ செலவு முடிஞ்சுனுமே ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்குமாங்கிற விஷயம் இருக்கும். வேலை பார்க்குற அதிகாரி எனக்கு ரொம்ப ப்ரெஷரை கொடுக்குறாரு, மேல் அதிகாரி, நல்ல வேலை இல்லை, என் வாழ்க்கையில வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு போயிட்டேங்க. நல்ல ஒரு சிந்தனைக்கு வருவானா வரமாட்டானா அப்படிங்கிற கேள்விக்கு நிறைய பேர் இருப்பீங்க. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது தனுசு ராசி. படிச்ச குழந்தை நல்லா படிக்கல, இதுவும் இருந்துச்சு கண்டிப்பா. இது எல்லாமே மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு சுபிட்சம் இருக்கு, பாத்துக்குங்க. அதான் சொன்னல, தெய்வத்துடைய அனுகிரகம் இருக்குது. கரெக்டா மூவ் பண்ணி போங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றியா வரும். தோல்வியே உங்களுக்கு கிடையாது. இனிமே தோக்கக்கூடிய ஆள் நீங்க கிடையாது. இனிமே வெற்றியை பார்க்கக்கூடிய ஆள் நீங்க தான். இனிமே நிறைய பேருக்கு பாருங்க, நண்பர்கள், பழக்க வழக்கம், திருமணம் நடக்காதவங்களாம் முதல் பலன் நான் சொல்லுவோம், நம்ம சொல்லுவோம், சொல்லலாம், திருமணம் நடக்க போகுது ராஜா, நல்ல பெண்ணு, பிடிச்ச பெண்ணு, நல்ல ஒரு ரொம்ப தூரத்துல தேடணும், பக்கத்துல தேடுங்க. ஏன்னா அது பக்கத்துலதான் வரும். பொண்ணு மாப்பிள்ள பக்கத்துக்குள்ளதான் அமையும். நல்லா ஒரு காதல் திருமணம் நான் விரும்பிக்கிட்டே இருக்கேன், வீட்டுல எதிர்ப்பு கொடுத்துட்டு இருக்காங்க, இப்ப திருமணத்தை பண்ணுவீங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும். சொந்த பந்தத்துக்குள்ள நிறைய பேர் திருமணம் பண்ணுவாங்க. இந்த குரு பெயர்ச்சியால் சொல்றேன். படிப்பு கல்வி, இப்ப எக்ஸாம் எழுதிருக்கீங்கன்னா நல்ல ரிசல்ட். தனுசு ராசியை பத்தி நீங்க கவலையே படக்கூடாது. நல்ல ரிசல்ட், சூப்பரான ரிசல்ட் இருக்கு மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம். நீங்க கவலைப்படாம அப்படியே இருங்க. தெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்கு. நல்ல ரிசல்ட் இருப்பீங்க. அரசாங்க வேலை எழுதுறவங்க ஜாதகத்தை பார்த்து, தசாபதியை பார்த்து, லக்னத்தோட சூரியன் இருக்கவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைச்சிரும். மாணவ மாணவிகள் சூப்பரா இருக்கும். பொருளாதார வருமானம் இனிமே குறை இல்லாம கிடைக்கும், நீங்க கவலையப்படாதீங்க. எவ்வளவு கடன் இருந்துச்சு, அந்த கடனை கொஞ்சமாச்சும் இனிமே அடைக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு இந்த மே மாசத்துல இருந்து பாருங்க.
ஜாதகத்துல நல்லா தசாபுத்தி இருக்கணும், இதை மறந்துடக்கூடாது. இங்க எல்லாமே கரெக்டா இருக்குங்க, நீங்க சொல்றீங்க அப்படிங்கிற எப்படிங்கிற, ஏன்னா எனக்கு நடக்கலைங்க. ஜாதக தசாபுத்தி இருந்தா கண்டிப்பா பண்ணிட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்குது, அதனால சொல்றேன். இப்ப வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே பண்ணிக்கலாம். நான் புது காரு புது வண்டி வாங்கணும், வாங்கலாமா வேண்டாமா? வாங்குங்க. அந்த பிளான் தானே இருக்குது. ஒரு வீடு கட்டலாம்னு பிளான் இருக்கா இல்லையா? வீடு கட்டி குறை போட்டிருக்கீங்களா? இப்ப கட்டுவீங்க. அதை வீட்டுக்காண்டி லோன் கேட்குறீங்களா பேங்க்ல? தனியார் பேங்கா கவர்மெண்ட் பேங்கா? எந்த பேங்கா இருந்தாலும் உங்க பக்கம் சக்சஸ். இந்த நேரம் மட்டும். புதன் அறிவு சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லா வேலையும் நல்லா இருக்கும். செல்போன் துறை நல்லா இருக்கும், நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஆசிரியர் வேலை நல்லா இருக்கும், கெமிக்கல் துறை நல்லா இருக்கும், வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க நல்லா இருக்கும், வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க நல்லா இருக்கும். ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். எனக்கு பின்னாடி ப்ரொமோஷன் வாங்கிட்டான், இப்ப வாங்க முடியல, கிடைக்கும். எத்தனை வேலை மாறுனீங்க, எத்தனை பேர் வேலை இல்லாம தடுமாறுறீங்க, எல்லாத்துக்கும் வேலை உண்டு. இப்ப இந்த மே மாசத்துல கிரக அமைப்பு பக்கவா இருக்கு, பக்காவா வேலை செய்யும். பார்த்துங்க. கூட்டாளிகள், நண்பர்கள், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தந்தை தாயுடைய உடம்பு ஆரோக்கியம், கவலையப்படாதீங்க, நல்லா ஆரோக்கியமா இருப்பாங்க, ஹெல்த்தோட இருப்பாங்க. தொழில் பண்றவங்க மட்டும் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து பார்த்து தொழில் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி, நகைக்கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்றவங்க, இவங்க எல்லாத்துக்குமே லைஃப் சூப்பரா இருக்கு பார்த்துங்க. தனுசு ராசி எந்த தடை வந்தாலும் சரி ஜெயிக்கக்கூடிய நேரமாக தான் இருக்குது இந்த மே மாசத்துல பார்த்து. பெண்களுக்கு நல்லா இருக்கும். இப்ப எடுங்க லாட்ரி யோகம். எத்தனை பேர் எடுக்கணும் வெளிநாட்டுல மு முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? கண்டிப்பா ஜாதகத்துல உங்களுக்கு என்ன ராசியான எண்ணம் ஜாதகத்துல பாருங்க, அதை பார்த்துக்கிட்டு எடுங்க. மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கும். ஏதோ சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா இருக்குன்னு பாத்துக்கோங்க. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் மூணு நட்சத்திரம் பிறந்தவங்க உங்களுக்கு எதுவுமே சொல்லிக் கொடுக்க வேணாமே, பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் அதிகமா இருக்குமே. மூணு லட்சத்துல பிறந்தவங்க தன்மானம், தைரியமான குணம் எல்லாமே உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே விடாம முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா வீட்டுல சுபகாரியம் சுப செலவு இருக்கு. அரசாங்கம் மூலம் ஒரு வெற்றியில் வருது, ஒரு பெருங்கொண்ட பணம் இன்கம் வருது, ஒரு மதிப்பு மரியாதை ஒரு இடத்துக்கு போக போறீங்க, ஒரு உயர்ந்த இடத்துல நீங்க பெரிய ஆளா வர போறீங்க. அரசாங்கம் அரசியல் சூப்பரா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில் மாற்றம் கண்டிப்பா உண்டு. வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா வரக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சு, பாத்துக்கங்க. இனிமே தடைகளே கிடையாது. அதாவது இந்த மூணு லட்சத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா பூராணத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம், நல்ல ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். குடும்பம் குடும்பம் ஃபேமிலின்னு எல்லாமே வாழ்ந்துருப்பீங்க. இனிமே எது வந்தாலும் கலங்காதீங்க. பூராணத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல லைஃப்ல சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. கண்டிப்பா இடம், பூமி, வண்டி, வாகனம், வீடு ஏதாச்சும் வாங்கக்கூடிய யோகம் வரும். வெளிநாடு யோகம் வரும், வெளியூர் யோகம், லாபம் வருமானம், இன்கம் சூப்பரா இருக்கும். எந்த தடை வந்தாலும் சரி நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது, பாத்துக்கோங்க. எது வந்தாலும் சரி நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் இருக்குது, பாத்துக்கோங்க. கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது, வம்பு வழக்கு பிரச்சனை இருக்காது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்காது, எதுவுமே இருக்காது. இனிமே நீங்க நல்ல ஒரு லைஃபை வாழக்கூடிய நேரம் வந்துருச்சு. கரெக்டா மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அதாவது இந்த பூராணத்துல பிறந்தவங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திராணத்துல பிறந்தவங்க நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், ஒரு திறமையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். ஏன்னா நீங்க எப்போதுமே நீதி நேர்மைக்கு நீங்க தான் அதிபதி. இனிமே பாருங்க, லைஃப்ல எல்லாமே மாறுது உங்களுக்கு. ஒரு தலைமை பொறுப்பு போறீங்க, வெளிநாடு யோகம் வருது, வெளியே யோகம் வருது, படிப்புகளில் ஒரு மாற்றம் வருது, தொழில் மாற்றம் வருது, உத்தியோக மாற்றம் வருது. எந்த காரியம் எடுத்தாலும் நீங்க வெற்றி அடையக்கூடிய நேரம் வந்துருச்சு. தைரியம் தன்னம்பிக்கை மட்டும் விடாதீங்க, எல்லாமே உங்க லைஃப்ல செட்டில் ஆக போறீங்க. வரக்கூடிய தனுசு ராசி வரக்கூடிய மே மாத பலன் மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.